பக்தாஞ்சநேயர், வீராஞ்சநேயர், வினய ஆஞ்சநேயர். இத்தனை குரங்குகளை முன்னாடி போய் பேச விட்டுட்டு தான் பின்னாடி நின்னார் இல்லையோ. சீதையை பார்த்த போது நான் பார்த்தேன்னு பெருமை பேசிக்கொள்ளாமல் பார்க்கப்பட்ட சீதையை பத்தி பேசினார் இல்லையோ, அது அவருக்கே உண்டான பெருமை. வினயாஞ்சநேயர் எல்லாருக்கும் தெரிஞ்சவர். யோகாஞ்சநேயர் அங்கங்கே அப்படியே யோகத்துல தியானத்துல எழுந்துள்ளிருக்கிறோம் இல்லையோ. சோழசிம்மபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோளிங்கர் மலை 1300 படிக்கட்டு யோக நரசிம்ம சுவாமி மேல இருக்கார். கீழே போனா சின்ன மலை ஆஞ்சநேய சுவாமி, ஆஞ்சநேயர் மலை, ஆஞ்சநேயர் மலைன்னு சொல்றோம். அந்த ஆஞ்சநேயர் அங்கேயே யோகத்திலிருந்த 7 ரிஷிகளை காப்பாத்தி கொடுத்தவர். அந்த ஊரே சப்த ரிஷி கஷேத்திரம்னு சொல்லுவா. 7 ரிஷிகள் நரசிம்ம பெருமானை யோக நரசிம்மரா பிரத்யக்ஷமா பார்க்கணுங்கிறதுக்காக தபஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்ப சில அசுரர்கள் ராட்சசர்கள்லாம் அவர்களை கெடுக்கிறதுக்காக வந்திருக்கா. பெருமானே ஆணையிட்டு ஹனுமான் நீர் போய் அவர்களை எல்லாம் ரட்சித்து கொடும். அதனாலதான் அவர் வந்து தன் ஆற்றலால 7 ரிஷிகளை ரட்சித்து சின்ன மலையில் வரும் பக்தர்களுக்காக இன்றும் இருக்கிறார். அப்ப யோக நரசிம்மருக்கு ஏத்த யோக ஆஞ்சநேய சுவாமி யோகத்திலேயே கூட இருப்பார். இந்த திருவடி இப்படி குறுக்க வச்சிருந்து முழங்காலுக்கு முழங்காலுக்கு நடுவில் ஒரு பட்டை இருக்கும், யோக பட்டைன்னு சொல்லுவது வழக்கம். நீங்க யோக நரசிம்ம சுவாமி இடத்துல கூட அந்த பட்டையை பார்க்கலாம். 2 கால் இப்படி குறுக்க இருக்கும், கைகளை இப்படி முழந்தாளுக்கு மேல வச்சிருப்பார். இந்த முழங்காலேருந்து அந்த முழங்காலுக்கு ஒரு பட்டை கட்டி இருக்கும் இல்லையோ, அதே போல ஆஞ்சநேய சுவாமி இருப்பார். யோக ஆஞ்சநேய சுவாமி. அவருடைய யோகம் எதிலே? ராமனிடத்துல பக்தி யோகம். ராமனோட எப்பவுமே சேர்ந்து இருக்கிறது. யோக சப்தத்துக்கு பொருள் என்ன? ஒரு பக்தன் பெருமானோட பிரிவதை தாங்கக்கூடாது, பிரிவு தாங்காது. நம்ம வீட்டில் அப்பா பிள்ளை, அம்மா பொண்ணு, கணவன் மனைவி பிரிவு தாங்காதுன்னு சொல்றோம் இல்லையோ, அதை போல பக்தனுக்கு பெருமானிடத்தில் பிரிவு தாங்க கூடாது. ஏன்னா பக்தனை பிரியறத பெருமான விருப்பப்படுறதில்லை, தாங்காது. அதே போல பெருமான பிரிவதை பக்தனும் விருப்பப்படுவதில்லை, தாங்காது. யோகாங்கிற சொல்லுக்கே சேர்க்கைன்னு பொருள். ஆஞ்சநேயர் எப்போதும் ராமனோடு சேர்ந்தே இருக்க விருப்பப்படுகிறார். நகருவதோ உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்தலையும் எல்லாம் கண்ணன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். ஒரு நிமிஷம் பெருமானை பிரிந்தால் தாங்க மாட்டாத ஆஞ்சநேயர் யோக ஆஞ்சநேய சுவாமி. அப்ப 4 தன்மைகள் பார்த்துட்டோம். அன்பை வெளிப்படுத்த வேண்டும் பக்த ஆஞ்சநேயர். பெருமானுக்கு ஒரு ஆபத்து, வேதாந்தம் சனாதன தர்மத்துக்கு ஒரு ஆபத்துனால் பொங்கி எழ வேண்டும். பக்தனுக்கு இருக்கிற ரெண்டாவது குணம் அது வீர ஆஞ்சநேயர். பெருமான்னு சொன்னால் பணிவோடு இருக்க வேண்டும். பக்தனுக்கு இருக்க வேண்டிய பணிவு வினய ஆஞ்சநேயர். அவனோட எப்போதும் கூடியிருக்க வேண்டும், பிரிந்தால் தாங்கக்கூடாது. இது யோக ஆஞ்சநேயர். பக்தன் பெருமானை விட்டு பிரியலாமா? நம்மெல்லாம் கோவிலுக்கு போறோமே, நீங்க எந்த ஸ்ரீரங்கத்துக்கு யாத்திரை போறோம், பதரிகாசிரம யாத்திரைக்கு போவா. ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொன்னார், எழுவார் விடை கொள்வார் ஈந்துழாயான வழுவா வகனினைந்து வைகல் தொழுவார்னு ஒரு பாட்டு. பாட்டு ரொம்ப வேடிக்கையான அர்த்தம்.
ஒரு பக்தர் புறப்பட்டு போறார், பதரிகாசிரமத்துக்கு போயிட்டுறேன்னார். சரி போயிட்டு வாங்க. அங்க எத்தனை நாள் இருக்கிறதா உத்தேசம்? எந்த க்ஷேத்திரத்திலையும் 3 நாள் இருக்கணும். புண்ணிய க்ஷேத்திரம்னா 3 நாள் இரவு தங்க வேண்டும். ஆனா அது முதல் நாள் போய் சேவிச்ச உடனேயே குளிர் நம்மளை வாட்ட ஆரம்பிச்சிடும். நம்மளை கூண்டு போனவளை கிளம்பலாமா கிளம்பலாமா அப்படின்னு ஆரம்பிச்சிடும். இல்லை நாளை கார்த்தால போகலாம், ஏன்னா இராணுவம் அங்கே கதவு திறக்கணும், திறந்தா தான் நம்ம மேலே போக முடியும், கீழே வர முடியும். இவா சொல்லுவா இன்னும் ஒரு நாள் இருந்துட்டு போகலான்னுட்டு. நமக்கு பரப்போம் கூடாது, 3 நாட்கள் இருக்க வேண்டும். 3 நாள் இருக்கிறது ஒரு கோட்டி இல்லையே, நாங்கள் வேணா ஒரு மாதம் இருந்து பார்க்கலாமா, இன்னொரு கோட்டி. சுவாமி போகிறோம், பதரிகாசிரம பெருமாள் திரும்பி போன்னு சொன்னால் வருவோம், இல்லையான்னா நான் அங்கேயே இருக்க போகிறோம். இது யாரான்னு சொல்லிட்டு கிளம்புறோமா? வீட்டிலேருந்து கிளம்பச்சேவே போறேன்னு சொல்லிட்டு போகிறோமா, போயிட்டு வரேன்னு சொல்கிறோமா? போயிட்டு வரேன்னு தானே சொல்கிறோம். யாரானு போறேன்னு சொன்னால் கோச்சுன்னு விடுவா, இன்னும் இந்த மாதிரி அபசகுனமாக பேசுகிறீர்கள், போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. இப்போ திருவேங்கடத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லணுமா, போறேன்னு சொல்லணுமா? திருமலைக்கு போறேன் போயிட்டு வரேன்னுட்டா உறுதியாக நம்புறோம், பெருமாளை போனோம் தரிசிக்கணும், அரை நிமிஷம் தான் இருக்க விடுவா, உடனே திரும்பி வந்துடணும். ஏன் சாமி அவர் ஒருவேளை உண்மை இருன்னு சொன்னா அதெல்லாம் தெரியாது. அது திரும்பி வர்றதுக்கு முன்பதிவு பண்ணி வச்சிருக்கோம். ஸ்ரீனிவாசரே நீர் சொன்னதுக்காகலாம் நான் அங்கே இருக்க முடியாது, அப்புறம் அது கிடைக்கவே கிடைக்காது, 60 நாளைக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும், நாங்கள் போய்ட்டுருவோம்னு கிளம்பிடுவோம். இப்படி இருக்கக்கூடாது. ஒரு பக்தன் இருந்தால் தைரியமா பெருமாள் ஏத்துக்க போறான்னு போகணும், திரும்ப வர சொன்னா வருவோம், இல்லைன்னா அங்கே இருப்போம். இதுதான் யோகம். யோகம்ங்கிறது சேர்க்கை எப்படி இருக்கணும்னால், அவர் எப்ப போன்னு சொல்றாரோ போவோம். அவர் ஏன் போன்னு சொல்ல போறார்? அவர் தான் வருவரா வருவரான்னு காத்துட்டு இருக்காரோ இல்லையோ. அதனால தான் ஆஞ்சநேயர் இந்த லோகத்தோடே இருந்துட்டார். ராமனை கண்ட கண்கள் மத்தொன்னை காணா வைகுந்தமே வேணாம்னுட்டு பூலோகத்தோடு இருக்கார் என்னால் ராமனோட சேர்ந்தவர் மற்றொன்றவர் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த எண்ணம் ஓரொரு பக்தனிடத்திலும் இருக்க வேண்டும். அடுத்து அஞ்சாவது ஆஞ்சநேயர் காரிய சித்தி ஆஞ்சநேயர். ஒரு காரியத்தை நன்னா முடிச்சு கொடுக்கணும் இல்லையோ. அவர் அந்த ஆஞ்சநேயர் பத்தி ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். யோகாஞ்சநேயர் தியானம் சேர்க்கை. அதற்காக ஒரு காரியம் நடக்க வேணுமானால் சரித்திரம். யுத்தம் நடந்துட்டு இருக்கு, பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிவிட்டான், எல்லாரையும் கட்டி எடுத்து மொத்த சேனையே மூர்ச்சை அடைந்து மயக்கமா கீழே கிடக்கிறது. ராமனும் மயங்கிய நிலையில இருக்கார், லக்ஷ்மணனும் மயங்கிய நிலையில இருக்கார். விபீஷணன் மட்டும் ராட்சசனானபடியாலே இதுக்கு கட்டுப்படவில்லை. அவர் அப்படி யாரெல்லாம் இன்னும் முழிச்சுட்டு இருக்கான்னு சுத்தி சுத்தி பார்க்கிறார். பார்த்துட்டே வரச்சே ஜாம்பவான் எழுந்துனுட்டார். என்ன பிரம்மாவனுடைய குமாரர் அவர், பிரமனுக்கே பிறந்ததுனால பிரம்மாஸ்திரம் அவர் ஒன்றும் பண்ணல. நேத்து நம்ம பார்த்துருக்கோம் ஆஞ்சநேயரை பிரம்மாஸ்திரம் ஒன்றும் பண்ணாதுன்னுட்டு. இருந்தாலும் அப்ப ஆஞ்சநேயர் கண்ணில் படலை. விபீஷணனை முதல்ல ஜாம்பவான் தான் சந்திக்கிறார். சந்தித்த உடனே என்ன தெரியுமோ கேட்டார்?
ராமன் சுகமா இருக்காரா கேட்கல, சுக்ரீவன் நலமாள்ளாளா கேட்கல, ஹனுமார் உயிரோடு இருக்காரான்னார் ஜாம்பவான். விபீஷணனுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன உங்க கோட்டியில ராஜா நன்னா இருக்காரான்னு கேட்க மாட்டீங்களா, ராமன் நன்னா இருக்காரா கேட்க மாட்டீங்களா, இது யாரோ ஒரு ஹனுமார் நன்னா இருக்காரா கேட்கிறீர் என்ன சொல்றதுக்கு ஜாம்பவான் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? அவர் இருந்தா தான் ராமன் இருப்பார், அவர் இருந்தா தான் லக்ஷ்மணன் இருப்பார், அவர் இருந்தா தான் லோகமே இருக்கும், அதனாலதான் அவர் இருக்காரா கேட்கிறேன்னால் இவர் திருப்பி கேட்கிறார், அப்படி என்னதான் அவர் உங்களுக்கு பண்ணுவார்னா எங்க அனைத்து காரியத்தையும் சித்தி ஏற்படுத்துறது அவர் தான் அவர். அதனாலதான் காரிய சித்தி ஆஞ்சநேயரா இருக்கார். நம்ம எங்க போறச்சேவும் பிரார்த்திக்கிறோமோ இல்லையோ, ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ, என்னுடைய காரியத்தை நடத்தி கொடு, நீர் எப்படி இருக்கிறீர், உனக்கு எதுதான் சுலபம், எல்லாத்தையும் நீர் சுலபமா நடத்தி விடுறீர். அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தவ கிம் வத, சாதிக்க முடியாததையெல்லாம் சாதித்து முடிப்பவரே, உமக்கு எதுதான் கடினம், அனைத்தும் எளிது. ஆகவே அடியனுடைய காரியத்தை நடத்தி கொடுக்கணும். பிரம்மாஸ்திரத்துல கட்டுப்பட்டிருக்கிறச்சே ஒருத்தரா எழுந்து வரும்போது ஹனுமான் உயிரோடு இருக்காரான்னு கேட்கச்சே வந்துட்டார் அவர். அப்போதே ஆஞ்சநேயர் தானே எழுந்து வந்துட்டார். வந்தவர் ஜாம்பவான் சொல்றதை கேட்டுட்டே வரார். அவர் கண்ணில் ஜலமே வந்துருச்சு. இந்த நீச்சரை போயா இவ்வளவு தூரம் நம்பிட்டு இருக்கீள் என்று சொல்லி ஜாம்பவான் காலில் விழுந்து வணங்கி அவர் எடுத்து அணைச்சின்னு நல்ல வேளை நீர் இருக்கீர், அப்ப ராமன் இருந்துடுவார் என்ன நான் நம்புறேன்னு சொல்லியிருக்கணும்னால் எவ்வளவு அந்த பக்தனுக்கு அவரிடத்துல நெருக்கம் இருந்திருக்கணும். காரிய சித்தி ஆஞ்சநேயர் நம்முடைய காரியங்களை எல்லாம் நடத்துவார். ஆனா என்ன காரியத்தை கேட்கிறோங்கிறது முக்கியம். ராமனை பத்தின ஞானம், ராமனை பத்தின பக்தி, முக்தி, இந்த காரியங்களை கேட்கறது நல்லது. இதை விட்டுட்டு நமக்கு நீண்ட ஆயுள் வேணும், இன்னொரு பிறவி கொஞ்சம் பணக்காரனா பிறந்தா தேவையில்லை, இப்படிங்கிற காரியத்துக்கெல்லாம் அவர்கிட்ட போகக்கூடாது. எல்லாம் சின்ன சின்ன விஷயம், தானே இந்த லோகம் எப்படியோ அப்படி இழுத்துன்னு போடும். அதனால காரிய சித்தினா எல்லாத்தையுமே பண்ணுவார். தேக ஆரோக்கியத்துக்கு குறைவு இருக்கா பிரார்த்திச்சுக்கலாம். நீண்ட ஆயுள் ஒரு பக்தன் ரொம்ப கேட்கறது இல்லை. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் பெருமானை சீக்கிரம் அடையணும். இது நீண்ட ஆயுள் இருந்து மட்டும் இந்த சம்சாரத்துல தானே துன்பப்பட போறோம். ஆனா இருக்கிற நாள் ஆரோக்கியத்தோட இருக்கணும், அதுக்கேட்டு தான் ஆகணும். நம்ம இப்போ இருக்கிறது 50 வயசா இருக்கட்டும், 65 இருக்கட்டும், ஆரோக்கியத்தோட இருந்தா தானே பெருமானுக்கே தொண்டு புரிய முடியும். மற்ற எதுக்கும் வேண்டாம். நம்ம மலை ஏறி போறோம், 7 மலை ஏறணும்னா அதுக்கு முதல்ல சக்தி வேணும் இல்லையோ, அந்த சக்தி அவரிடத்துல வாங்கிக்கலாமே. அதுக்கு நான் 100 வயசு இருக்கணும்னு கேட்க வேண்டாம். இருக்கிற வருஷம் ஆரோக்கியமா இருக்கணும், பக்தியோட இருக்கணும்னு கேட்டுக்கணும். அந்த காரியங்களை ஆஞ்சநேயர் சித்தி ஏற்படுத்தி கொடுக்கிறார். காரிய சித்தி ஆஞ்சநேயர். ஆக பெருமானுக்கு கூட உயிரூட்டக்கூடிய காரிய சித்தி. ஒரு பக்தனிடத்தில் இருக்கிற பெருமை என்ன? பெருமானுக்கே உயிரளிப்பவன் பக்தன். ஏனால் இந்த பக்தன் அத்தனை நெருக்கமா நினைச்சிட்டு இருக்கார் அவர். அவன் இருந்தா தான் நான் மகாத்ம விர்மாம் அவலோக்கியதாம் நய க்ஷணேபிதே யத் விரஹா அதிதுஸ்ஸகான்னு சொல்வார்கள். மகாத்மாக்களை ஒரு நாளும் பிரிந்தாலும் பகவான் தாங்குவதே கிடையாது. அதனால காரிய சித்தி ஆஞ்சநேயர் வேணுங்கிற காரியத்தை முடிச்சு கொடுக்கிறார். பெருமானுக்கே உயிராகவே இருக்கிறார்.
ஒரு அறிவிப்பு. டிசம்பர் மாதம்.